அனைத்து மக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் உயிரான பல கோடி சிறுத்தைகளுக்கு எல்லாருக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை இந்த மாலை நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பி கே தேவதாஸ், மயிலாடுதுறை எம்பி முன்னாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர் மயிலாடுதுறை. இப்போ எதை பற்றி பேச போகிறோன்னா, அண்ணன் எழுச்சி தமிழக மற்றும் சாதியை பற்றி சில தற்கொலை நாய்ங்கள் தரக்குறைவாக பேசுறதுனால அதை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். அன்பான தோழர்களே, அண்ணன் எழுச்சி தமிழக சில பிஜேபியில் இருக்கிற ஆர்எஸ்ல இருக்கிற சன் கும்பல் இருக்கிற நாய்ங்கள், தற்கொலை நாய்ங்கள் எல்லாம் தரக்குறைவாக பேசுறதுனால அண்ணன் எழுச்சி தமிழர் எவ்வளோ பெரிய தலைவர், எவ்வளோ மகத்தான தலைவர், ஆ என்ன கல்யாணம் கூட பண்ணிக்காமல் புள்ள குட்டி கூட பெற்றுக்காமல் அனைத்த சிறுத்தைகளும் என்னோட தம்பிகள் அனைத்த மக்களுக்கும் எந்த இடத்துல தப்பு நடக்குதோ அந்த இடத்துல தட்டி கேட்கும் என் உயிரான எழுச்சி தமிழர் அண்ணன் அண்ணனை அனைத்த நாய்ங்களும் இது தப்பு தப்பாக பேசுது. அது இந்த பாலிமர் டிவி பாலிமர் டிவி நல்லா பார்த்துக்க. நான் என் பேர் பி கே தேவதாஸ், மயிலாடுதுறை எனக்கு. நான் எம்பி, மயிலாடுதுறை எம்பிக்கு முன்னாள் எம்பி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினராக ஆக போகிறேன். பாலிமர் டிவி பார்த்துக்க. வேணும்னா என்னை பற்றியும் நீ தப்பாக பே போட்டுக்க. ஏன்னா எங்கள் தலைவரை பற்றி நீ தப்பாக பேசுகிற, என்னை பற்றியும் போட்டுக்க. நான் எல்லாம் பல நாடு போய் சந்திச்சுட்டு பல நாடு சட்டத்தை படிச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கிறேன். தப்பு தப்பாக பேசுகிறது அனைத்து டிவியும் வந்து கரெக்டான ஒரு மெசேஜ் மக்களுக்கு சென்று அனுப்புது. நீங்கள் பாலிமர் டிவி மட்டும் தப்பு தப்பாக வந்து எங்கள் தலைவரை பற்றி இழிவாக தப்பாக நீங்கள் பே பே போடுறீங்க. உங்கள் பாலிமர் டீம் டிவியை வந்து எங்கள் விடுதலை சிறுத்தை அனைத்து என்னோடய தம்பிகள் என்னோடய அண்ணங்கள் எல்லாருமே அனைத்து பேரும் வந்து ஒரு நாளைக்கு அடிக்கி நொறுக்கி தூள் தூளாக அது செய்யறதுக்கு எனக்கு காலம் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்குது. நான் சொல்ல மாட்டேன், நான் சொன்னேன்னா அது நடக்கும். நான் எது சொல்லுவேனோ அது நடக்கும். நான் சொல்ல மாட்டேன், சொன்னேன்னா நடக்கும்.
இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இந்த பிஜேபியில் இருக்கிறது எப்போ ஒரு அது பேர் நல்ல பேர் டிவியில் புதுசாக அவங்க பதவியில் வந்து இருக்கிறாங்களாம். இதில் பிஜேபியில் பு புதுசாக பதவியில் வந்துருக்குறாங்களாம். எங்கள் தலைவரை பற்றி தரக்குறைவாக பேசுவாங்க. எது எங்கள் தலைவருக்கு கார்வெட்டி குரு அவர்கள் இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் பேசுவாங்க. ஏன்னா கா காடுவெட்டி குருக்கே நாங்கள் வந்து அண்ணன் மணமேடு சங்கம் இருக்கும் போது பேச்சுவார்த்தை நடத்தணுங்க. வந்து அவங்க எங்கள்கிட்ட சொல்லி இதே மாதிரி போய் அவங்ககிட்ட போய் பேச்சுவார்த்தை அண்ணன் மணமேடு சங்கம் இருக்கும்போது நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணுங்க. அவருக்கே உயிர் பற்றி பேர் போட்டோங்க மணமேடு அண்ணன் சங்கம் இருக்கும்போது. ஏ அவர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை இது பண்ணி ஏற்குங்க வேணாம் நான் ஒன்றா அப்படின்ட்டு பேச்சுவார்த்தை தான் பண்ணுது. சரி, அந்த நான் அந்த தற்கொலையும் பேசிட்டு போட்டோம். ஏன்னா ஒன்றும் தெரியாத தற்கொலை, மூளையே இல்லாத தற்கொலை தான் எங்கள் எழுச்சி தமிழர் தொல் தொ திருமாவை பற்றி தவறாக பேசும். அப்படி தவறாக பேசுகிற நாய்கள் மே உங்களோட அட்ரஸ்ஸு, உங்களோட செல் நம்பரு இதுதான் வந்து கொடுத்துட்டு நீங்கள் பேசுங்க. இந்த அட்ரஸ் தான் இப்போ நான் சொன்னேன்னா மயிலாடுதுறை எம்பி முன்னாள் விடுதலை சிறுத்தை கட்சி ஒன்றிய செயலாளர் பி கே தேவதாஸ் நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன்னா, அதே மாதிரி உங்களோட அட்ரஸை கொடுத்துட்டு பேசுகிற நாய்கள் எங்கள் விடுதலை சிறுத்தையை பற்றி பேசுகிற தற்கொலைகள் எல்லாம் நீங்கள் உங்களோட அட்ரஸை கொடுத்துட்டு உங்களோட செல் நம்பரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க. என்னதான் பேசணும்னு தெரியாமல் பேசுறது, இதுதான் ஒரு மண்டல் மாரி பேசுறது, ஒரு சைக்கோ மாரி பேசுறது, அப்படிதான் பேசாதீங்க. விவாதம்னா விவாதத்தை கரெக்டாக நீங்கள் சொன்னீங்கன்னா எங்கள் தோழர்கள் கடைக்கோடி, எங்களை மாதிரி பொறுப்பாளர் சொல்லனாலும் எங்கள் தோழர்கள் கடைக்கோடி தோழர்கள் அவங்க வந்து உங்களுக்கு ஆன்சருக்கு பதில் சொல்லுவாங்க. என்ன நீங்கள் எப்படி தான் நீங்கள் வந்து கரெக்டான ஒரு அரசியல் விவாதம்னா அரசியல் விவாதத்து ரீதியாக நீங்கள் பேசுனீங்கன்னா தற்கொலை இல்லை உங்களுக்கு எங்கள் தோழர்கள் பொறுப்பாளர் நாங்கள் சொல்லலைனாலும் எங்கள் தோழர்கள் கடைக்கோடி தோழர்கள் பதில் அதுக்கு என்ன பதிலோ அதுக்குள்ள பதில் சொல்லுவாங்க. சொல்லாமல் மட்டும் இருக்க மாட்டாங்க. எங்கள் தலைவரை தப்பு தப்பாக பேசுனா அடி ஊதான் செய்யும். எங்கள் தலைவர் தப்பு தப்பாக பேசுனா அடி ஊதான் செய்யும், அடிக்க தான் செய்வோம். ஏன்னா அவங்க எங்களுக்காக இருக்கிறாங்க, நாங்கள் தான் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். எங்கள் எழுச்சி தமிழக நாங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும். என்ன எங்கள் தலைவரை பார்த்து முறைச்சாலும் அடிப்போம், எங்கள் தலைவரை பார்த்து வார்த்தைகள் பேசினாலும் அடிப்போம். அப்படி பயந்துக்கிட்டு தான் போகணுன்னு ஒரு சிறுத்தையாக இருந்தாலும் ஒரு சிறுத்தை அந்த இடத்துல நின்னாலும் எய்த்து அடிப்போம். அடங்க மகு அத்து மிகு திமிரு ஏழு திருப்பி அடின்னு சொல்லியிருக்காரு எங்கள் தலைவருக்கு.
திருப்பி அடிப்போம். நீ அடிக்கும் போது நான் என்ன வந்து குனிஞ்சு காட்டுவேனா? ஏசுநாதர் கூட சொல்லியிருக்காரு, ஒரு கன்னத்தை அரைஞ்சா ஒரு கன்னத்தை காட்ட சொல்லியிருக்காரு, முதுவை காட்ட சொல்லல. மு முதுவை காட்ட திரும்பி அடிச்சுக்கான்னு சொல்லியிருக்காரு. இனியும் எங்கள் தலைவரை பேசுகிறத தரகு, எங்கள் தலைவரை தப்பு தப்பாக பேசுறது, தரக்குறைவாக பேசுறது, இதுதான் நிறுத்திக்கிங்க. நிறுத்தலைனால் ஆர்எஸ்காரங்க, பிஜேபிக்காரங்க, சன் பரிவார் யாருமே ஒரு தெருவுக்குள்ளே, எஸ்சி தெருவுக்குள்ளே யாருமே போக போக முடியாது. ஒரு தெருவுக்கு பத்து பேராச்சும் விடுதலை சிறுத்தைக்காரங்க இருக்கும். எங்கள் தம்பி மதுரையில் தோழர் சொன்னாங்க, ஒரு ஆளு தான் ஒரு தெருவுக்கு இருக்கும்னு சொன்னாங்க. ஒரு தெருவுக்கு பத்து பேராச்சும் இருக்கும். என்ன விடுதலை சிறுத்தைக்காரங்க எவனாச்சும் ஒருத்தன் அடிப்பான். உண்மையில நீங்கள் வந்து பேசுறதுக்கு எவனாச்சும் ஒருத்தன் அடிப்பான். ஆ நிறுத்திங்க. அனைத்த இதுலேயும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சேனலில் எல்லா சேனல்லையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். தப்பு தப்பாக அந்த சாதியை பற்றி பேசுகிறது, இந்த இதை பற்றி பேசுகிறது, ஜாதியை பற்றி பேசுகிறது, எங்கள் தலைவரை பற்றி பேசுகிறது, இதுதான் வந்து நிறுத்திங்க. இது ரொம்ப டீசெண்டாக நான் சொல்லுவேன். நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன். எல்லா சட்டத்தையும் நான் பார்த்துட்டு தான் வந்தவன். ஏன்னா எல்லா சட்டத்தையும் நான் பார்த்துட்டு தான் வந்தவன். நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். எவன் வந்து எங்கள் சாதியை பற்றியோ எங்கள் தலைவரை பற்றி பேசுவானோ அவன் வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு அவங்க அம்மா வயிற்றுல பிறந்தவனாக இருந்தால் அவன் அட்ரஸ் சொல்லி பேசணும். அவன் அட்ரஸை சொல்லி பேசணும். ஏன்னா எனக்கு இந்த ஊருக்காண்டா நீ வந்து பாரு, இந்த அட்ரஸில் வேண்டா இருக்குவேன் அப்படின்ட்டு நீ சொல்லி பேசணும். சொல்லி பேசாமல் எவனையும் ஒருத்தவன் காக்கா மாதிரி பேசிட்டு ஆட்டுக்குட்டி மாரி பேசிட்டு போகக்கூடாது. ஏன்னா எல்லாரும் வந்து மனுஷன்தான். எல்லாரும் பத்து மாதத்துல தான் பிறந்திருக்கான். ஏன்னா நீ அரசியல் நிதியாக பேசணும்னா அரசியல் நிதியாக பேசு, கட்சி நிதியாக பேசணும்னா கட்சி நிதியாக பேசு. இந்த ஜாதியை பற்றி பேசுறது, எங்கள் தலைவரை பற்றி பேசுறது, தரக்குறைவாக பேசுறது, ஏன்னா இதுதான் எந்த கம்யூனிட்டி நாயாச்சும் பேசுனீங்க உங்கள் நாக்கு அப்படியே ஈர்த்து பிடிச்சி அறுத்துக்கும். நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன். அனைத்து மக்களுக்கும் நன்றி, வணக்கம். உங்கள் பி கே தேவதாஸ்.